எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் கடகராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோங்க. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு 8ஆம் இடமான அஷ்டம ஸ்தானத்திற்கு வருகின்ற சனி பகவான் எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்கிறார் என்பதை பார்க்கலாம். சனி பகவானின் மூன்றாம் பார்வை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால் எதிர்பாராத சில உதவிகளின் மூலமாக மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான குடும்பஸ்தானத்தினை பார்ப்பதனால் பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்வது நல்லது. தனம் தொடர்பான விஷயங்களில் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டியிருக்கும். மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பது மற்றும் முன்ஜாமீன் தொடர்பான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. சுப காரியங்களில் அலைச்சலுக்கு பின்பே எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பேச்சுகளில் முன் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான புத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் செயல்படுவது நன்மை பயப்பதாகவே இருக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளை நிபுணர்களின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக பிரச்சனைலாம் இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் படிப்படியாக உங்களுக்கு தீர்ந்துருங்க. அதே போல் வந்து குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் செலுத்த வேண்டியது இருக்குங்க. உங்களுக்கு நெருங்கிய உறவினர்களால் வந்து சில விரயங்கள் ஏற்படுங்க, தவிர்க்க முடியாது. சனி பகவான் வந்து 8ஆம் பாவகத்தில் வந்து அமர்றாருங்க. அதனால் வந்து திடீர்னு பணவரவு கூட கிடைக்குங்க. ஆனால் வண்டி வாகனத்துல எல்லாம் போகும்போது நிதானமாக இருக்கணும். உங்களின் மீது சிறு சிறு வதந்திகள் வந்து உங்களை பற்றி தவறாக சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் மறைஞ்சு போயிடுங்க. நீங்கள் முடிக்க நினைக்கிற சில காரியங்கள் வந்து முடியிற மாதிரி இருந்து விலகி போகிறதுக்கு கூட சந்தர்ப்பம் உண்டுங்க. அதே போல் வந்து என்னென்னா, பயணங்களில் வந்து சற்று ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணுங்க. அதே போல் உங்களுடைய சொத்துக்கள் இப்போ வந்து அது சம்மந்தமாக இதெல்லாம் வச்சுருப்பீங்களா, டாக்குமெண்ட்ஸ்லாம் யார்கிட்டையும் கொடுப்பாங்கம்மா, நீங்களே பத்திரமா வச்சுருக்கணும். பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து இந்த காலகட்டத்தில் நெருக்கடியான சூழல் உண்டாகுங்க. கடன் சார்ந்த செயல்பாடுகள்லாம் கவனமாக இருங்க. ஜாமீன் மட்டும் யாருக்கும் போடாதுங்க. ஆடம்பர செலவை குறைச்சிக்கோங்க. கொடுக்கல் வாங்கல்ல வந்து அலைச்சல்லாம் இருக்கும். நீங்கள் வந்து எதுலேயுமே கவனத்தோட சேமிப்பை வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சற்று சோர்வாக நீங்கள் காணப்படுவீங்க. அதே போல் வந்து மந்தமாக என்னடா செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சரியான நேரத்துக்கு உணவை மட்டும் மேற்கொண்டுக்கோங்க.
காரசாரமான உணவெல்லாம் சாப்பிட்றத வந்து குறைச்சிக்கோங்க. குறிப்பாக நைட்டில் மட்டும் சாப்பிடாதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயம்லாம் இருக்கு இல்லையா, யார்கிட்டையும் கண்டிப்பாக பகிர்ந்துக்காதீங்க. அதே போல் உறவினர்கிட்டலாம் அனுசரித்து போக வேண்டியது இருக்குங்க இந்த காலகட்டத்தில். குழந்தைகளையும் வந்து கவனமாக பார்த்துக்கணும். பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக பொறுப்போடு இருக்கணுங்க. அதே போல் குடும்ப உறுப்பினர்கள்லாம் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட எல்லாம் தேவையற்ற வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துணுங்க. கணவரிடத்துலையும் விட்டு கொடுத்து போகணுங்க. அதே போல் வந்து மாமியார்லாம் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டேயும் வந்து அவ்வளோ சுமூகமான உறவு இருக்காது. அதனால் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. ஆடம்பரமான சிந்தனைகளை குறைச்சிக்கோங்க. அதே போல் வந்து உங்கள் விருப்பத்தெல்லாம் நீங்கள் நிறைவேற்றிக்குவீங்க. ஆனால் ஆடம்பரத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்திலேருந்து என்னென்னா, வேலையில் இருக்கவங்களுக்கு கூட வந்து என்ன தான் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சால் கூட அவங்களுக்கு வந்து மேலதிகாரிகிட்டெல்லாம் வந்து அவ்வளோவா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க மாட்டாங்க. அதனால் அனுசரித்து சென்று விடுறது தான் நல்லது. வேலையில் வந்து எதிர்பாராத இடமாற்றம் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டுங்க. யாருக்குமே வந்து நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, அந்த மாதிரியெல்லாம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. தொழில் செய்கிறவங்கெல்லாம், கூட்டு தொழில் செய்கிறவங்கெல்லாம் வந்து பொறுமையோடு இருக்கணுங்க இந்த காலகட்டத்தில். அதே போல் வந்து பெரிய முதலீடெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்கிறத தவிர்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா வேறொருவருடைய பேரில் செய்கிறது மிக மிக நல்லது. சுப காரியங்கள்லாம் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் ரொம்ப வந்து அலைச்சலுக்கு பின்னால் தான் நிறைவேறுங்க. ஆனாலும் பேச்சுக்களில் வந்து எப்பயுமே முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க நீங்கள். அதே போல் யாருக்கும் ஜாமீன் போடுறது கண்டிப்பாக குறைச்சிக்கணும், இருக்கவே இருக்கக்கூடாது. பெண்கள் வந்து பொண்ணு பொருள்லாம் கையாளுறாங்க இல்லையா, அதை கவனத்தோடு செயல்படணும். அதே போல் உயர்கல்வி சார்ந்த செயல்லாம் இருக்கு இல்லையா, அதில் தானாகவே முடிவெடுக்காமல் எல்லாரையும் கலந்து ஆலோசித்து, தெரிஞ்ச ஆசிரியர்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. அதே போல் வந்து என்னென்னா, வியாபாரத்தில் கூட வந்து சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுத்து போகிறது தான் நல்லதுங்க. இந்த டைமில் எதுலேயும் அடமெண்ட்டாக இருக்கக்கூடாது, பார்த்து அனுசரித்து இருக்கணும். அஷ்டமத்து சனியால் கடகராசிக்காரருக்கு வந்து குடும்ப வாழ்க்கை சண்டை சச்சரவெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. கிடைத்த வேலையை வந்து திருப்திகரமாக செய்துட்டே வாங்க. வேறு வேலை மாறணும்னா நன்கு ஆலோசித்து இந்த டைமில் முடிவெடுக்கணுங்க. வேலை செய்யும் இடத்துல வீண் வாக்குவாதங்களை செய்து யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. கணவன் மனைவி உறவு வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. குழந்தை பாக்கியத்துக்கு வந்து பிளான் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சற்று தடை ஏற்பட்டு பின்பு வந்து விருப்பம்லாம் பூர்த்தி ஆகிடும். கடகராசி அன்பர்கள் வந்து அதிகமாக கடன் வாங்கி தொழிலில் முதலீடு செய்வது வந்து இந்த காலகட்டத்தில் அவ்வளோ சிறந்ததில்லை, ஆபத்தால் முடியும். அகலக்கால் வைக்க வேண்டாம். இரவு நேர பயணங்களை வந்து தவிர்த்து விடுவது தான் நல்லது. வண்டி வாகனம் வாங்குவதற்கு இது கண்டிப்பாக சரியில்லாத நேரம்னே சொல்லணும். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணுங்க.
சனி பகவான் வந்து எட்டாம் வீட்டில் ஆட்சி செய்யறதுனால விபரீத ராஜ யோக காலம்னு சொன்னால் கூட இறை நம்பிக்கை வந்து அவசியமாக தேவைப்படும் காலம் இது. கவனமாக இருக்க வேண்டிய காலம். வீட்டிலும் வெளியிடத்துலையும் தேவையற்ற பேச்சுக்களை எல்லாம் தவிர்ப்பது மிக மிக நல்லது. திருமணம் செய்யறதுக்கு இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்தில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. புதிய முயற்சியெல்லாம் ஏதாவது இறங்குனீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு வேலை மாற்றம், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இனியதே நடக்கும். குரு பகவான் வந்து பார்வை வந்து உங்கள் ராசிக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தொழில் வந்து தொடங்கலாம் அப்படின்ட்டு இருக்காதீங்க. தசாபுத்தி நல்லா இருந்தால் மட்டும்தான் வந்து யோசிக்கணுங்க. படிப்பினையும் கஷ்டத்தையும் கொடுக்குற சனி பகவான் வந்து இறுதியில் வந்து விபரீத ராஜயோகத்தையும் தருவார். அப்படின்றதுனால இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் வந்து பாதகத்தை விட சாதகமே அதிகங்க. அதனால் பயப்பட வேண்டாம். வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஷ்டமத்து சனி நடக்கிறனால சனிக்கிழமை தோறும் அனுமானை வந்து வழிபடுறது தான் நல்லதுங்க. இதே போல் திருச்செந்தூர் முருகனையும் வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது பொதுவான பலன் மட்டும்தாங்க. அவரவர்களுடைய தசாபுத்தியை பொறுத்து பலன்கள் வந்து சிறிது மாறுபடும்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.